அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாவலர் பன்னுருட்டி சுந்தர பழனியப்பன்.
பொய் நிலா. ஒற்றை நிலவென்று உன்னை நான் நினைத்தேன். ஒற்றை நிலவென்று உன்னை நான் நினைத்தேன். நீ சுற்றிடும் நிலவென்று என்னிடம் ஏன் சொல்ல மறுத்தாய்? நீ சுற்றிடும் நிலவென்று என்னிடம் ஏன் சொல்ல மறுத்தாய்? எத்தனையோ கவிகள் எழுதிய கவி படித்தேன். எத்தனையோ கவிகள் எழுதிய கவி படித்தேன். உன்னில் எத்தனை உருகி நான் கவி வடித்தேன். உன்னில் எத்தனை உருகி நான் கவி வடித்தேன். என் இதயம் உன்னிடம் என்றுதான் நினைத்தேன். என் இதயம் உன்னிடம் தான் என்று நினைத்தேன். உன்னில் முன்பே பல இதயமென பின்னர் அறிந்தேன். உன்னில் முன்பே பல இதயமென பின்னர் அறிந்தேன். கைகாரி களவுகாரி என்று ஏன் முன்பே நீ சொல்லல? கைகாரி களவுகாரி என்று முன்பே நீ ஏன் சொல்லல? மெய்காரி என்று எதையும் உன்னை நம்பல. மெய்காரி என்று என் இதயம் உன்னை நம்பல. உதிரம் சுண்டும் வரைதான் நமதாட்டம். உதிரம் சுண்டும் வரைதான் நமதாட்டம். காலம் கடந்த பின்னே நம் மனமே நம்மை வாட்டும். காலம் கடந்த பின்னே நம் மனமே நம்.